அழகன் முருகன். குன்றுதோறும் விளையாடும் குமரன் இயல்புக்கு மாறாய் கடல் மட்டத்தினின்று தாழ்வான நிலப்பரப்பிலிருந்து திருச்செந்தூரில் அருளாட்சி புரிகிறார். வாழ்வின் சவால்களில் சறுக்குபவர்களுக்கு அபயமளித்து அவர்களை உயரங்களுக்கு ஏற்றிவிடும் செந்திலாண்டவன் உறையும் பதியாக திருச்செந்தூர் திகழ்கிறது. தமிழகத்தின் தூத்துக்குடியின் திருச்செந்தூரில் வள்ளி தெய்வயானை சமேதரான சண்முகராகவும் பாலசுப்பிரமணியராகவும் இருவேறு கோலங்களில் முருகப்பெருமான் அருள் பாலிக்கிறார். சூரசம்ஹாரம் புரிந்த கந்தக்கடவுள் சிவபூஜை செய்வதற்காய் ஞான சக்தியான திருக்கைவேல் துணை கொண்டு ஸ்கந்த புஷ்கரிணி தீர்த்தத்தை செந்தூரில் உருவாக்கினார். கடற்கரையை அண்மித்துள்ள ஸ்கந்த புஷ்கரிணி தீர்த்தத்தை தன்னகத்தே கொண்ட நாலி கிணறு இது நாள் வரையும் உவர்ப்பு சுவையற்றிருப்பது அழகன் முருகனின் அற்புதமன்றி வேறென்ன? நவ வீரர்களில் முதன்மை பெறும் வீரபாகுதேவர் சம்ஹார திருத்தலமான திருச்செந்தூரின் காவல் தெய்வமாக கம்பீரம் காட்டுகிறார். ராஜ கம்பீரனாய் மிளிரும் அழகன் முருகன் ஆண்டிக்கோலத்தில் கோவனதாரியாய் ஏன் பழனி மலையில் அமர்ந்தார்? மூன்றாம் படைவீடு பழனி. தண்டாயுதபாணியான அழகன் முருகனின் கதையை நாளையும் எதிர்பாருங்கள். அழகன் முருகன்.